வணக்கம், welcome to Future Vision NEET Academy. So இங்க ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமியில் நெக்ஸ்ட் ஒன் இயர்க்கான ஆன்லைன் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த ஆன்லைன் பேட்ச்லயும் ஸ்பெஷல் ஃபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு. அதுவும் செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷலான ஃபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான அட்மிஷன்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுல என்னென்ன மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படிங்கறத பத்தி எல்லாமே நம்ம இப்ப பார்க்கலாம். ஓகேவா? நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸாமுக்கான ஒரு வருஷம் ரிப்பீட்டர் பேட்ச் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஆன்லைன்ல படிக்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ற டேட் பாத்தீங்க அப்படின்னா fifteen five two thousand and four வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஓகேவா? ஸோ இதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா both Tamil medium and English medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம ஆன்லைன் கிளாஸ் ப்ரொவைட் பண்றோம். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ்லையும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ்லயும் நம்ம இந்த வீடியோஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து மண்டேல இருந்து சண்டே வரைக்கும் உங்களுக்கு எல்லா நாளுமே உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். கிளாஸ் டைமிங்ஸ் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸா பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹவர்ஸ் கிளாஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த ஃபோர் ஹவர்ஸ் கிளாஸ்ல இருந்து ஏதாவது டிஸ்கஷன்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்காக நம்ம வந்து ஒன் ஹவர் ஜூம் கிளாஸ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஒன் ஹவர் ஜூம் கிளாஸ் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன டவுட்ஸ் எனி டைம் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க இமீடியட்டா நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். ஸோ இந்த டைமிங்ல தான் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதுக்கான டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு இமீடியட்டா வந்து உங்களுக்கு பண்ணுவோம். ஸோ எப்படி வந்து நம்ம நேரடி வகுப்புல டெய்லி அதுக்கான ஸ்டடி மெத்தட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோமோ ஸோ அதே மாதிரி அது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நமக்கு பெஸ்டான வகையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு best result with best marks நீங்க ஒன் இயர்ல நீங்க வந்து ஆன்லைன்ல படிச்சாலும் நீங்க அடிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஆன்லைன் கிளாஸ் ஆகும். சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நீங்க நேரடியா வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா எல்லாமே வந்து படிக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸையும் நம்ம இங்க வந்து பண்ணித்தரோம். ஸோ அதை வந்து கரெக்டான விதத்துல நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலயும் உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு டெய்லி நீங்க என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் நீங்க என்னென்ன கிளாஸஸ் நீங்க பார்க்கணும் அப்படிங்கறத நம்ம நேரடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனியா ஆப் மூலியமா உங்களோட கிளாஸ் என்னென்ன டைம் டேபிள் நடக்குது அப்படிங்கறதையும் என்னென்ன டெஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கறதையும் நம்ம வந்து உங்களுக்கு முன்னாடியே நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க படிக்கிற ஒவ்வொரு டாபிக்கான டாபிக் வைஸ் டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு யூனிட் உங்களுக்கு முடிஞ்ச உடனே உங்களுக்கு யூனிட் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் டெஸ்ட். ஸோ இந்த யூனிட்ஸ் எல்லாமே கவர் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நீங்க ரெகுலரா அதை நீங்க வந்து ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கறதுனால நம்ம ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ லெசன்ஸ், ஃபோர் லெசன்ஸ், அடுத்து எயிட் லெசன்ஸ் லெசன்ஸ் அப்படி கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி பர்சன்டேஜ் ரீதியா உங்களுக்கு குமுலேட்டிவ் டெஸ்ட்டும் நம்ம வந்து கண்டக்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கீ டிஸ்கஷன், கொஸ்டின் பேப்பரோட டிஸ்கஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஆப்ஷன் எதனால நம்ம சூஸ் பண்ணக்கூடாது, எதனால இது வருது அப்படிங்கறதோட எக்ஸ்பிளனேஷன்ஸோட டிஸ்கஷன்ஸ் உங்களுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நீங்க எக்ஸ்க்ளூசிவாவே நீங்க வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஸோ அதையும் நாமளே வந்து டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபில்லப்ஸாவும் அப்ஜெக்டிவ் டைப்பாகவும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஃபில்லப் டெஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு வந்து பயாலஜி சப்ஜெக்ட்ஸ்க்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ லைன் பை லைன் நீங்க என்சிஆர்டி வந்து நீங்க தரவு பண்றதுக்கு இந்த ஃபில்லப் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ணும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கான மெட்டீரியல்ஸ், என்சிஆர்டி மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். என்சிஆர்டி பேஸ்டான English medium material and Tamil medium material. இதுல டோட்டலா உங்களுக்கு டுவெல் புக்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும் for both Tamil medium and English medium. So இந்த மெட்டீரியல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்சிஆர்டி புக்ல என்ன இருக்கோ அதோட ஒரு டிரான்ஸ்லேட்டடா தான் உங்களுக்கு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்கும். ஸோ அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் கொஷின்ஸ், டாபிக் வைஸான ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் இருக்கும், என்சிஆர்டி கார்னர் இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கும், level wise questions, level one, level two for beginners and difficulty levels எல்லாமே உங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸ்ல வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா fifty percentage of the syllabus முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு fifty percentage of revision test வந்து உங்களுக்கு ரெகுலரா உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து subject wise full test, physics தனியா, கெமிஸ்ட்ரி தனியா, பயாலஜி தனியா, உங்களுக்கு இது எல்லாமே சேர்த்து லெவன்த் போர்ஷன், டுவெல்த் போர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு வந்து நடக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு thirty model exams and three hundred topic wise question answers. டோட்டலா பாத்தீங்கன்னா நியர்லி நீங்க தேர்ட்டி தௌசண்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து நீங்க வந்து ப்ரிப்பேர் ஆயிடுவீங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு thousand hours of class and test நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ சிலபஸ் முடிச்சதுக்கு அப்புறமா ரிவிஷன் ரொம்ப முக்கியமான பார்ட் இல்லையா? ஸோ அதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து so thousand two hundred hours வந்து நீங்க ரிவிஷன் கிளாஸ் வந்து நீங்க அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு லிங்க் பேஸ் பண்ணி நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே நீங்க வந்து ஆன்லைன் குவிஸ் ப்ரோக்ராம்ஸ் நீங்க வந்து அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இங்க நீங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி ஸ்டடி ஹால் ஃபெசிலிட்டிஸும் அதுல with faculty support with group டிஸ்கஷன்ஸோட உங்களுக்கு வந்து நம்ம இங்க வர அந்த நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல நம்ம அந்த டீடைல்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்க அங்க இருந்தாலுமே வந்து நீங்க டெய்லி இந்த கிளாஸஸ் அட்டன் பண்றீங்களா அப்படிங்கிறதுக்கான உங்களுக்கு அட்டண்டன்ஸ் வந்து கம்பல்சரி இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்க ரெகுலரா லைவ்ல வர நேரடியாக வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம எப்படியான ஃபாலோ அப்ஸ் வச்சிருக்கோமோ ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைனுக்கும் நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஸ்டு கால் சிஸ்டம், நீங்களும் மார்னிங் எழுற டைம், நைட்டு படுக்கிற டைம், இதுலயும் உங்களுக்கு வந்து ஃபேக்கல்டிஸ் வந்து உங்களுக்கு ரேண்டமா உங்களுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கேட்பாங்க. நீங்க எந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி எடுத்த டெஸ்ட்டுக்கானதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, படிச்சிருக்கிறீங்க, மிஸ்டு கால் சிஸ்டம் நீங்க எவ்வளவு கரெக்டா நீங்க யூஸ் பண்றீங்க, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபேக்கல்டிஸ் வந்து ரெகுலரா உங்களுக்கு வந்து வீட்ல இருந்து நீங்க படிச்சாலுமே உங்களை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு daily motivations and meditation and yogas எல்லாமே உங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம இதை வந்து டீச் பண்றோம். ஸோ அதை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய உங்களோட அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நிறையவே உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லி உங்களோட நீங்க எடுக்கிற நீங்க ஆன்லைன்ல டெஸ்ட் எழுதுவீங்க இல்லையா, ஸோ அதோட மார்க்ஸ் வந்து நம்ம ரெகுலரா வந்து செக் பண்றோம். அதே மாதிரி அதோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் உங்க பேரண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம்.
அதே மாதிரி உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட், ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குட் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஃபேக்கல்டிஸ் மெம்பர்ஸ் எல்லாமே வந்து தமிழ்நாடு ஃபேக்கல்டிஸ் தான். ஸோ அதனால உங்களுக்கு கிட்டத்தட்ட டென் நம்பர்ஸ் ஆஃப் ஃபேக்கல்டிஸ் வந்து உங்களுக்கு இதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசிக்ஸ் த்ரீ மெம்பர்ஸும் chemistry three members and biology three members வந்து உங்களுக்கு இதை ஹேண்டில் பண்ணுவாங்க. யோகா உங்களை கைட் பண்றதுக்கும் உங்களுக்கு நீங்க ஆன்லைன்ல படிச்சாலும் உங்களுக்கான கவுன்சிலிங் அண்ட் மோட்டிவேஷனுக்காக தனியா ஒரு டீம் வந்து நம்ம வச்சிருக்கோம். ஸோ அவங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்க இங்க நேர்ல வந்து படிப்பி படிக்கிறீங்க இல்லையா, நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு hostel facility for both boys and கேர்ள்ஸுக்கு தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இங்க இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபுட்டு வந்து vegetarian and non vegetarian foods வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு மார்னிங் அண்ட் நைட் ஸ்டடி நீங்க அங்க இருக்கும் போதும் உங்களுக்கு இருக்கும். அட் the same time நீங்க இங்க நேரடியா வந்து படிக்கும் போதும் உங்களுக்கு இருக்கும். ஸோ வார்டன் வந்து நீங்க ஹாஸ்டல்ல இருக்கும்போது தனித்தனியா மேல் அண்ட் ஃபீமேலுக்கு தனித்தனியா வந்து உங்களுக்கு வார்டன் வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கான ஃபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டிலே இருக்கிறதுலே ரொம்ப லீஸ்டான ஃபீஸ்க்கு வந்து நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வித் பெஸ்ட் ஃபேக்கல்டிஸோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இதை வந்து நீங்க இன்ஸ்டால்மெண்ட்ஸ்ல பே பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட் ஃபெசிலிட்டியும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுல வந்து கிட்டத்தட்ட நீங்க வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கான சீட்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டெட் தான். ஸோ ரிசல்ட்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இப்போ நடந்த எக்ஸாம்ல எங்ககிட்ட ஒரு பேட்சுக்கு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் படிச்சிருந்தாங்க. ஸோ அந்த பேட்ச்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்கள் அப்ராக்சிமேட்டா கீ செக் பண்ணதுல வந்து உங்களுக்கு டெஃபினட்டா வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மெம்பர்ஸ், அதாவது fifty minimum fifty percentage of the result with first attempt நம்ம கொடுக்க முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ அதே மீதி இருக்க ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் மிஸ் ஆயிருந்த ஸ்டூடெண்ட்ஸும் நெக்ஸ்ட் இயர் நம்ம கிட்ட கண்டினியூ பண்ணும்போது அவங்களுக்கு வந்து hundred percentage maximum of two இயர்ஸ்ல அவங்களுக்கு வந்து hundred percentage of the results வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஓகேவா? ஸோ இப்போ இதுல வந்து நீங்க வந்து உங்களுக்கான லிங்க்ஸ் வந்து நம்ம வந்து இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க சாம்பிள் வீடியோஸ் எப்படி இருக்கும், டெஸ்ட் எப்படி இருக்கும், மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த nine double four three nine triple two one five அப்படிங்கிற இந்த நம்பருக்கு வந்து நீங்க WhatsApp பண்ணுங்க. உங்களோட டீடைல்ஸ், உங்களுக்கு எதை பத்தியான தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா, உங்களோட நேம், நீங்க எந்த ஊர்ல இருந்து பண்றீங்க அப்படிங்கிற டீடைல்ஸை நீங்க அனுப்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல எந்த சாம்பிள் டீடைல்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு நம்ம இதுல ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதே மாதிரி இதுக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. TELEGRAM LINK கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்தடுத்து இன்னும் வர நிறைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு TELEGRAM லிங்க்ல நீங்க வந்து இணைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட அப்டேட்ஸ் ரெகுலரா வந்துட்டு இருக்கும். ஸோ that நீங்க ஈஸியா நீங்க வந்து அதுல செக் பண்ணிக்கலாம். ஸோ அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கான further details and fees details எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா nine double four three nine triple two one five அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு இல்லைனாலும் நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதுக்கப்புறம் உங்களோட ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்குனாலும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. So that with least fees டிஸ்கவுண்ட்ல அவங்களால ஈஸியாக வந்து இந்த நீட் எக்ஸாமை வந்து கிராக் பண்றதுக்கு FUTURE VISION NEET ACADEMY நம்ம ஹெல்ப் பண்றோம். Thank you.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.